Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஒரு சில வாரங்கள் நீங்க நம்மளோட சாய் சங்கரா சேனல்ல சில எபிசோட்ஸ் பார்த்துருக்க முடியாது. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, அக்கா என்ன ஆச்சுக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒண்ணுமே இல்லை, நான் கமெண்ட்ல உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தேன். இந்த சில டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால எங்களால எபிசோட் போட முடியல. இனிமேல் பாபாவோட அனுகிரகத்தினால தொடர்ந்து நீங்க வியாழக்கிழமையான பாபா எபிசோட்ஸ் பார்க்கலாம். சனிக்கிழமை நீங்க எப்படி ஆன்மீக தகவல்கள் பார்க்குறீங்களோ, சண்டே எப்படி எபிசோட் பார்க்குறீங்களோ, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சேனல்ல எல்லா பதிவுகளும் நம்ம கொடுக்கலாம். அந்த வரிசையில் நம்ம சில எபிசோட்ஸாக தாமு அண்ணா அப்படிங்கிறவரை பத்தி பார்க்கிறோம். இந்த தாமு அண்ணா ஆகட்டும், இல்ல தாத்தியா கோட் பட்டேல் ஆகட்டும், இந்த மாதிரி பக்தர்களை பத்தி எதற்காக நம்ம பேசுறோம் அப்படின்னா, இன்னைக்கு வாழ்க்கையில சில விஷயங்கள் நம்ம எடுத்துக்கும் போது வாழ்க்கையில எப்படி போறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அதாவது கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னங்க, வாழ்க்கையில எந்த திசையை நோக்கி போறது, யாரை நம்புறது, எந்த வேலையை எடுத்துக்கிறது, இது நம்மளுக்கு நிரந்தரமாக இருக்குமா, இது நல்லதா இது கெட்டதா சொல்றதுக்கு யாருமே இல்ல. சொன்னாலும் புரிஞ்சுக்க முடியல, புரிஞ்சுண்டாலும் மனசு ஏத்துக்க முடியல. இதற்கெல்லாம் பாபா மட்டுமே நம்மளுக்கு உதவி பண்ணுவார். காரணம் என்ன, தாமு அண்ணாக்கு எத்தனை உபதேசங்கள் பாபா கொடுத்திருந்தார். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா சில எபிசோட்ஸா. உண்மையாகவே அதெல்லாம் நம்ம இன்னைக்கு எடுத்து பிராக்டிக்கலா இந்த கலியுகத்துல பாபா கூட அந்த பக்தர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டேந்து நம்ம இந்த லீலைகள் எல்லாம் கேட்டு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இது நம்ம பிராக்டிக்கலா பண்ணணும் அப்படின்றதற்காக மட்டுமே இதை தொடர்ந்து நம்ம நிறைய எபிசோட்ஸா பாக்குறோம். அந்த வரிசையில் நான் போன எபிசோட்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய பொக்கிஷம் பாபா தாமு அண்ணாக்கு கொடுத்திருக்கார். தாமு அண்ணா அவருடைய மகன்கள் கிட்ட அது கொடுத்து அவங்க ஜென்ரேஷன் மூலமா இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் அந்த பொக்கிஷம் கிடைச்சிருக்கு அப்படின்னா பாபா மட்டுமே அதற்கு காரணம். அந்த பொக்கிஷத்தை கண்ணால பாக்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. எப்பயுமே பாபா சொல்லுவார், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும். அப்போ நம்மளுடைய சேனல் மூலமாக அந்த பொக்கிஷம் உங்களுக்கும் வந்தடையணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதனால் அந்த பொக்கிஷம் என்ன அப்படின்னா, பாபா தாமு அண்ணா கிட்ட பல பல நாணயங்கள் கொடுத்திருக்கார், நிறைய நாணயங்கள் கொடுத்திருக்கார். நாணயங்கள் ஒன்னொன்னும் பொக்கிஷமாக தாமு அண்ணா சேர்த்து அத்தனை நாணயங்களும் தாமு அண்ணா இறந்து போறதுக்கு முன்னாடி அவருடைய மகன் நானா சாஹேப் ரசானே அப்படின்றது அவருடைய பேர். அவருடைய மகன் கிட்ட கூப்பிட்டு சொல்றார், நானா பாபா எனக்கு நிறைய நாணயங்கள் கொடுத்திருக்கார், அந்த நாணயங்கள் எல்லாமே நான் உன்கிட்ட கொடுக்குறேன், நீ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு நாணயத்தையும் பொக்கிஷ மாதிரி, இந்த கஜானா ட்ரெஷர் அப்படின்னு சொல்லுவோம், பொக்கிஷ மாதிரி பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். நானா சாஹிப் கேக்குறாராம், அப்பா இந்த நாணயங்கள் எல்லாம் நான் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறேன், ஆனா இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேக்குறார். அப்போ தாமு அண்ணா சொல்றார், ரெண்டே வார்த்தையில அந்த நாணயங்களோட முக்கியத்துவம் முடிக்கிறார். அவர் சொன்னாராம், நீ இந்த நாணயங்களை எப்படி நினைக்கிற அப்படின்னா சாக்ஷாத் காமதேனு அப்படின்னு சொல்றார். நல்ல வார்த்தையை கேட்டுக்கோங்க, சாக்ஷாத் காமதேனு அப்படியா இந்த நாணயங்கள் அப்படின்னா என்ன? காமதேனு அப்படின்றத நம்ம எப்ப சொல்லுவோம்? என்ன கேட்டாலும் கொடுக்கறது தான் காமதேனு இல்லையா? இந்த நாணயங்களை பார்த்து வேண்டிண்டா நம்ம என்ன பாபா கிட்ட கேட்கிறோமோ அது கிடைக்குமா? அப்பேற்பட்ட நாணயங்களை நீங்க கண்ணால பார்த்தா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பாக்குறது தான் பாபா தாமு அண்ணா கிட்ட கொடுத்த நாணயங்கள். இது டோட்டலா இதோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா மொத்தமா முப்பத்தி ஓரு ரூபாயாம். இந்த முப்பத்தி ஓரு ரூபாய்க்கான நாணயங்களை கொடுத்திருக்கார். நீங்க இந்த போட்டோ பாக்குறீங்க இல்லையா, அந்த நாணயங்கள், இதை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்கை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்க அழகா இதை பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி உங்க வீட்லயோ பூஜை அறையிலையோ இல்லை நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு கேஷ் ட்ரா வச்சிருப்பீங்க, வீட்டில் ஒரு லாக்கர், பேங்க்ல ஒரு லாக்கர், இந்த மாதிரி இடத்துல வைங்க. பண கஷ்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. காரணம் சாக்ஷாத் காமதேனு. இப்போ இந்த நாணயங்கள்ல நீங்க வித்தியாசமா ரெண்டு பாப்பீங்க, எல்லாமே வெள்ளியில இருக்கு, ரெண்டே ரெண்டு மட்டும் தங்கம் மாதிரி இருக்கே அப்படின்னு. முதல்ல நீங்க பாக்குறீங்க இல்லையா, ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு பெண்டன்ட், அதாவது கழுத்துக்குள்ள இந்த செயின்ல போட்டுக்கிற ஒரு பெண்டன்ட். அது யாரு கொடுத்தாங்க அப்படின்னா நானா சாஹிப் ரசனேக்கு ஷிரடி சாய் சன்ஸ்தான் ட்ரஸ்ட் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கார். ஏன்னா தாமு அண்ணா சொல்லியிருக்கார், பாபாவை உன் குழந்தையே மாதிரி பாத்துக்கணும், எல்லாத்துக்கும் மேல நீ பாபாவை தான் பாத்துக்கணும். அது நானா சாஹிப் ரசனே வாழ்க்கை முடியும் வரை அந்த சத்தியத்தை காப்பாத்தினார். தன்னுடைய குடும்பத்தோட பாபாக்காக எல்லாமே பண்ணுவாராம். பாபாக்காக தன்னுடைய வாழ்க்கையை எப்படி தாமு அண்ணா அர்ப்பணித்தாரோ அதே மாதிரி தான் நானா சாஹிப்பும் பார்த்து பார்த்து பாபாக்கு எல்லாமே பண்ணி அந்த ஷிரடி சாய் சன்ஸ்தான் ட்ரஸ்ட்லையும் எல்லா வேலைகளையும் ஈடுபட்டு அவ்வளவு சந்தோஷமா பண்ணதுனால நன்றி கடனா ஷிரடி சாய் சன்ஸ்தான் ட்ரஸ்ட் நானா சாஹிப் ரசனேக்கு கொடுத்த கோல்ட் லாக்கெட் தான் நீங்க முதல்ல பாக்குற இந்த ஸ்டார் மாதிரி இருக்கிற பாபாவோட பெண்டன்ட்.
அதே வரிசையில கடைசியில நீங்க ஒரு தங்க ஒரு சின்ன தங்கமா ஒரு காயின் பாக்குறீங்கல்ல, அது வந்து நானா சாஹிப் ரசனையோட அம்மா நானா சாஹிப்க்கு கொடுத்தது. இப்ப இது எல்லாமே மொத்தமா அவர் வச்சு வழிபடுறாரு. எல்லாமே பாபா கையிலேருந்து கிடைச்சதுதான். அவங்களுடைய அம்மாவோட உதவி இல்லாம, ஒரு தாயோட வளர்ப்பு இல்லாம நம்ம கடவுள்கிட்ட போய் ஐக்கியமாகவே முடியாது. அதனால எல்லா நாணயங்களும் தினம் தினம் அவங்க வழிபடுவாங்க. அது மட்டும் இல்லாம தீபாவளியொட்டி இந்த தனத்ரயோதசின்னு வரும் இல்லையா, அந்த நாளன்னைக்கு ரொம்ப ரொம்ப கோலாகலமா விசேஷமா இந்த நாணயங்களுக்கு எல்லாம் பூஜை பண்ணுவாங்க. நீங்க நம்ம எல்லா பக்தர்களும் என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த நாணயங்களை நீங்க வீட்டுல லேமினேட் பண்ணி நான் சொன்ன மாதிரி வச்சு எந்த கஷ்டமும் வரக்கூடாது, சாக்ஷாத் காமதேனுனால பண கஷ்டம் வந்தா நீங்கும், மன கஷ்டம் வந்தா நீங்கும், உங்களுக்கு வேற ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும் தினம் தினம் இதுக்கு ஒரே ஒரு பூ வச்சு பாபா தாமு அண்ணாக்கு எப்படி உபதேசம் ஒன்னொன்னுத்துக்கும் கொடுத்து அவருடைய வாழ்க்கையை நீ நல்லா வச்சிருந்தியோ, நானா சாஹேப் ரசனைக்கு எப்படி நல்லா இருக்கோ அந்த மாதிரி எங்களோட வாழ்க்கையும் நல்லபடியாக உங்களோடைய பாதுகாப்பு எங்களுக்கு எப்பயுமே இருக்கணும். பாபா நம்மளுக்கு ஒரு கவசம், இந்த நாணயங்கள் நம்மளுக்கு ஒரு கவசம், ஸ்தவனமஞ்சரி நம்மளுக்கு ஒரு கவசம். இது கவசமாக இருந்து எங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படின்னா இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எத்தனையோ மக்கள் இந்த உலகத்துல இருக்காங்க, எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கிறதா அப்படின்னா கிடையாது. அதுக்குதான் பாபா சொல்றார், பாபாக்கும் நமக்கும் அந்த ரிணானு பந்தம் இருந்தா மட்டுமே ஒரு மனிதர் பாபாவோட நாமத்தை சொல்ல முடியும், பாபாவோட நாமத்தை கேட்க முடியும், நம்மளுடைய கரங்களால பாபாக்கு சேவை பண்ண முடியும், கால்களால நடந்து போய் பாபாக்கு ஒரு பூ வாங்க முடியும் அப்படின்னு பாபா சொல்றார். அப்போ அந்த மாதிரி ஒரு ரிணானு பந்தம் இல்லாம இது எதுவுமே சாத்தியம் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பந்தம் மூலமாக நம்மளுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை வெளிக்காட்டினார் பாபா. அந்த பக்தர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய பேர் பலராம் துரந்தர். பலராம் துரந்தர் யாரு? அவரை பத்தி சாய் சச்சரித்தால நீங்க படிச்சிருக்கலாம். தோராயமாக ஒரு ஐம்பதாவது அத்தியாயம்ல பலராம் துரந்தரை பத்தி இருக்கும். பலராம் துரந்தர் யாருன்னா பாபாவை பெருசா தெரியவே தெரியாதுங்க. ஒரு சில வருடங்கள் தோராயமாக நைன்டீன் டுவெல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் வருடத்துலதான் பாபாவை போய் முதல் முதல்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதுவும் எப்படி? அவருடைய சகோதரர்கள் பாபுல்ஜி வாமன் ராவ் அப்படின்ற ரெண்டு பேர் பாபாவை போய் பார்த்து பாபா பல பல உபதேசங்கள் கொடுத்து அந்த லீலைகள் நடக்கிற மகத்துவங்கள் எல்லாம் பார்த்து மெய்மறந்து போய், ஆஹா நம்மளுடைய அண்ணா பலராம் துரந்தரும் வந்து இந்த இடத்துக்கு வந்து பாபா பார்க்கணுமே, அவரை தரிசனம் பண்ணணுமே அப்படின்னு அவ்வளவு ஆசையில போய் பலராம் கிட்ட சொல்றாங்க. பலராம், கண்டிப்பா நீ வந்து ஷிரடியில ஒரு மகான் சாய் பாபா இருக்கா, அவரை வந்து நீ தரிசனம் பண்ணணும் அப்படின்னு இந்த சகோதரர்கள் முடிவு பண்ணி இவங்க எல்லாம் துவாரகாமாய்க்கு வராங்க.
ஷிரடிக்கு. அந்த சமயம் அப்பெல்லாம் இப்ப நம்மளுக்கு எல்லாம் டெக்னாலஜி நிறைய டெவலப் ஆயாச்சுங்க. இப்போ ஃபேக்ஸ் வந்தாச்சு, ஃபேக்ஸ் தாண்டி இப்போ வாட்ஸ்அப் வந்தாச்சு. முதல்ல மெயில் வந்தது, அது தாண்டி இப்போ வாட்ஸ்அப்னா அடுத்த செகண்ட் நீங்க அனுப்பணுன்னே நான் வரேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்க தெரிவிக்கலாம். ஆனா அந்த காலத்துல அதெல்லாம் இல்லை. இவங்க எல்லாம் ஷிரடிக்கு கிளம்புறாங்க, யாருக்குமே இந்த சம்பவம் தெரியாது. ஆனா அந்த சமயத்துல பாபா ஒரு விஷயம் துவாரகாமாயில சொல்றாராம். வந்து இந்த பிரதர்ஸ், இந்த சகோதரர்கள் மூணு பேரும் அந்த விஷயத்தை கேட்டு, அதுவும் முக்கியமா பலாராம் துரந்தர் அந்த விஷயத்தை கேட்டு ஆனந்த கண்ணீர் விட்டு பாபா கால்ல சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றார். அப்படி அந்த துவாரகாமாயில பாபா என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.